அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் modi பேசும்போது, அனைவருக்கும் Nellaiappar Gandhimathi amman ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். திருநெல்வேலி அல்வாவை போல் நெல்லை மக்களும் இனிமையானவர்கள்.
So Nellaiappar and Kantimati Amma, I request their blessings to help us serve the people of Tamil Nadu and the whole country. I'm very happy to be with all of you in Nellai. Just like Tirunelveli Halwa, the people of the district and their affection is also very, very sweet.
மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பு தராத ஆட்சி தமிழகத்தில் நடக்கிறது. மத்திய அரசு எந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் தமிழக அரசு குறை சொல்கிறார்கள். நாட்டை கொள்ளை அடிப்பதற்காக வளர்ச்சி திட்டங்களை தடுத்து வருகின்றனர். தமிழகத்திற்கு பாரபட்சம் காட்டவில்லை. உங்கள் வரியை உங்களுக்கே திட்டங்களாக வழங்குகிறோம். பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்த அனுபவமும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டமும் என்னிடம் உள்ளது. தவறானவர்கள் திருந்த வேண்டிய நேரம் இது. modi யை மீறி இந்தியா மீது யாரும் கை வைக்க முடியாது. வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கு வளர்ச்சி அடைந்த தமிழகம் மிக அவசியம். இன்று தமிழக இளைஞர்களுக்கு மருத்துவம், பொறியியல் தமிழில் கற்பிக்கப்படுகிறது. தமிழ் மொழியிலேயே உயர்கல்வி படிக்க வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறது. ஏஐ தொழில்நுட்பம் மூலம் உங்கள் மொழியின் வலிமை அதிகரிக்கப் போகிறது. உலகத்தரமான வசதிகள் நம் நாட்டு ஏழை மக்களுக்கு கிடைக்கும் வகையில் பாஜக பணியாற்றுகிறது. தென் தமிழக மக்களின் பிரச்சனைகளை பாஜக நன்கு அறிந்துள்ளது. நாங்கள் இந்த பிரச்சனைகளை தீர்க்க பாடுபடுவோம். இது எனது உத்தரவாதம். முன்பு திமுக தலைவர் தனது வாழ்நாள் முழுவதும் தனது மகனை முதல்வராக்க பாடுபட்டார். தற்போது முதல்வரும் தனது மகனை முதல்வராக்க முயற்சி செய்கிறார். திமுகவினர் குடும்பத்தை வளர்ப்பதற்காகவே ஆட்சிக்கு வர விரும்புகிறார்கள். என்ன வளர்ச்சி பணிகளை செய்ய போகிறோம் என அவர்களுக்கு எந்த திட்டமும் இல்லை. ஆட்சிக்கு வந்தால் யார் அமைச்சர் ஆவார்கள் என்ற திட்டம் மட்டுமே அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து பாஜக கவலைப்படுகிறது. திமுக குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே முக்கிய பதவியில் உள்ளனர். தங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியில் மட்டுமே குறியாக இருக்கிறார்கள். வாரிசுகளுக்காக அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி திமுக காங்கிரஸ் சம்பாதிக்க நினைக்கிறது.
தமிழக வளர்ச்சிக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என கேட்டால் திமுகவிடம் பதில் இருக்காது. தேசத்தின் ஒற்றுமை என்றும் அவர்களுக்கு இல்லை. திமுகவும் காங்கிரசும் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய கட்சிகள். திமுகவை இனி தேடினாலும் கிடைக்காது. முற்றிலும் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய கட்சி திமுக. மக்கள் நல திட்டங்களை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கில்தான் புள்ளி வச்ச இந்திய கூட்டணி கட்சிகள் செயல்படுகின்றன. தமிழகம் எப்போதும் நாட்டுக்கு வழிகாட்டியாக இருந்துள்ளது. இங்கு எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் வளர்ச்சிக்கான பாதையை வகுத்தார்கள். நான் என்ன பேசுகிறேன் என்று ஆர்வத்தோடு கேட்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு என்னுடைய நூறு கோடி வணக்கம். தமிழில் பேச முடியவில்லை என்று நான் வருத்தப்படுகிறேன். என் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு நான் தலை வணங்குகிறேன் என்றார். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்கிருக்கும் திராவிட கட்சிகளை முடித்து விடுங்கள் என்பது மட்டுமே பிரதமர் மோடிக்கு எட்டு கோடி தமிழர்களின் வேண்டுகோள். நன்றி.